அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பட்டாசுகளை தவிர்ப்போம், பல உயிர்களை காப்போம். தலைப்பு மூன்று. நம்மை நாமே அழித்து மற்றவர்களையும் அழிக்கும் இந்த பாவங்களை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது என்று திருக்குர்ஆன் கட்டளையிடுகின்றது. இன்று பட்டாசினால் கை கால் கண்கள் பறிபோகின்றன. எத்தனையோ பேருக்கு கண் பாதிக்கப்பட்டுள்ளது, கை கால் மூடமாகியிருக்கின்றது. பறிபோன கண்ணை கை கால்களை யாராவது திருப்பி தர முடியுமா? பட்டாசில் உருவாகும் நெருப்புக்கு இது உயிர் உள்ளது, உயிர் இல்லாதது என்று பிரித்து பார்க்கும் ஆற்றல் உள்ளதா? ஏன் நெருப்புடன் இப்படி ஒரு விளையாட்டு? மனித உயிருக்கும் உடைமைக்கும் இன்ன பிற உயிரினர் உயிர் இனத்திற்கும் சுற்றுப்புற சூழலுக்கும் ஊறு விளைவிக்கும் இந்த தீயுடன் இப்படி ஒரு விப விபரீத விளையாட்டை நம்முடைய குழந்தைகள் விளையாடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது பெற்றோரின் மிக பெரும் பொறுப்பும் கடமையுமாகும். திடுக்கிடும் தொட்டில் குழந்தைகள். பட்டாசுகள் வெடிப்பதால் இதுவரை கண்ட இடையூறுகள் மட்டுமின்றி இன்னும் பல்வேறு பல்வேறு இடையூறுகளும் உள்ளன. வெடிச்சத்தம் கேட்டவுடன் நாம் வளர்க்கும் கோழி போன்ற பறவை இனங்களும் ஆடு மாடு போன்ற கால்நடைகளும் அஞ்சி நடுங்குகின்றன, அலறி துடிக்கின்றன. தொட்டியில் தூங்கும் குழந்தைகள் வெடிசத்தத்தில் திடுக்கிட்டு விழித்து அழுகின்றன, அதிர்ச்சி அடைகின்றன. இப்படியெல்லாம் இனத்துக்கும் இடையூறு ஏற்படுத்தும் இந்த காரியத்தை ஒருபோதும் முஸ்லிம் சமுதாயம் செய்யக்கூடாது. பிற முஸ்லிம்கள் எவரது நாவு கையில் தொல்லையிலிருந்து பாதுகாப்பு பெறுகின்றார்களோ அவரே முஸ்லீம் ஆவார். மேலும் எவர் அல்லாஹுவால் தடுக்கப்பட்டதை விட்டு ஒதுங்கிக் கொள்கின்றாரோ அவரே முஜாஹிர் துறந்தவர் ஆவார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி பத்தில் பதிவாகியுள்ளது. வெடியின் விளை விளைவுகளையும் விபரீதங்களையும் மாற்று மத நண்பர்களுக்கும் விளக்கி அவர்களையும் இந்த தீமையை விட்டு தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. இந்த பொறுப்புடைய நாமே இந்த காரியத்தை செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.